வணக்கம். தமிழகம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். சாலையோர கடைகளை அகற்றும் முடிவை திரும்ப பெற வேண்டும். கோவில்பட்டி கோட்டாட்சியர் அலுவலகம் முற்றுகை. உளுந்தூர்பேட்டை அருகே சொகுசு பேருந்து தலைகீழாக கவிழ்ந்து விபத்து. 15 பேருக்கும் மேற்பட்டோர் படுகாயம். மதுபோதையில் இளைஞர்கள் கோஷ்டி மோதல், அப்பாவி இளைஞர் மீது தாக்குதல். இனி விரிவான செய்திகள். உளுந்தூர்பேட்டை அருகே சொகுசு பேருந்து தலைகீழாக கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 15 பேருக்கும் மேற்பட்டோர் படுகாயம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே சொகுசு பேருந்து தலைகீழாக கவிழ்ந்த விபத்தில் அதில் பயணம் செய்த 15 பேர் படுகாயம் அடைந்தனர். நாகர்கோவிலில் இருந்து சென்னை நோக்கி சென்று கொண்டிருந்த தனியார் சொகுசு பேருந்து உளுந்தூர்பேட்டை அருகே ஆசன பகுதியில் வந்து கொண்டிருந்த பொழுது தூக்க கலக்கத்தில் இருந்த ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரம் இருந்த தடுப்பு கட்டையின் மீது மோதி தலைகீழாக கவிழ்ந்ததில் 15க்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்தனர். தகவல் அறிந்து வந்த எடக்கல் காவல்துறையினர் இவர்களை மீட்டு உளுந்தூர்பேட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. தலைகீழாக கவிழ்ந்து கிடந்த சொகுசு பேருந்தை கிரேன் உதவியுடன் மீட்டு போக்குவரத்து நெரிசலை சரி செய்தனர். மேலும் இது குறித்து எடக்கல் சாலையோர வியாபாரிகள் 200க்கும் மேற்பட்டோர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நகர செயலாளர் சீனிவாசன் தலைமையில் ஒன்று திரண்டு கோட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் நகராட்சிக்குட்பட்ட சாலைகளின் இருபுறமும் உள்ள தற்காலிக ஆக்கிரமிப்புகளை அகற்றக் கோரி சமூக ஆர்வலர்கள் கூட்டமைப்பு சார்பாக பட்டினி போராட்டம் நடத்த இருப்பதாக தெரிவித்திருந்தனர். இது தொடர்பாக கோவில்பட்டி வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் வருவாய் கோட்டாட்சியர் ஜான் கிறிஸ்டிபாய் தலைமையில் சமாதான பேச்சுவார்த்தை கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் கோவில்பட்டி நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் சாலைகளில் உள்ள தற்காலிக ஆக்கிரமிப்புகளை மே 9ஆம் தேதி முதல் நகராட்சி, காவல்துறை, நெடுஞ்சாலைத்துறை அலுவலர்கள் குழுவின் மூலம் அகற்றிட முடிவு செய்யப்பட்டது. மேலும் ஏப்ரல் 24ஆம் தேதி முதல் தற்காலிக சாலையோர கடைகளுக்கு உரிம கட்டணம் வசூல் செய்வதை நிறுத்தம் செய்ய அறிவுறுத்தப்பட்டது. இதனை ஏற்றுக்கொண்டு ஏப்ரல் 26ஆம் தேதி நடத்தப்பட இருந்த பட்டினி போராட்டம் கைவிடப்பட்டதாக சமூக ஆர்வலர்கள் கூட்டமைப்பினர் தெரிவித்தனர். மேலும் கோவில்பட்டி நகராட்சி நிர்வாகம் சார்பில் கடந்த சில தினங்களாக ஆட்டோ ஒலிபெருக்கியின் மூலம் மே 9ஆம் தேதி ஆக்கிரமிப்புகளை அகற்றுவது குறித்து பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தப்பட்டு வருகிறது.
இந்நிலையில் சாலையோர வியாபாரிகள் 200க்கும் மேற்பட்டோர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நகர செயலாளர் சீனிவாசன் தலைமையில் ஒன்று திரண்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தில் இருந்து கோவில்பட்டி வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்திற்கு ஊர்வலமாக வந்து அங்கு முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் வருவாய் கோட்டாட்சியர் நேர்முக உதவியாளர் நிஷாந்தினியிடம் மனு அளித்தனர். மனுவில் கோவில்பட்டி நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் உள்ள சாலையோர வியாபாரிகளை Tamil Nadu அரசு அங்கீகரித்து அடையாள அட்டை வழங்கியுள்ளது. நகராட்சி குத்தகைதாரர்கள் சார்பில் தினமும் பணம் வசூல் செய்யப்படுகிறது. சிலரின் சுயநலத்திற்காக 200க்கும் மேற்பட்ட சாலையோர வியாபாரிகளின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே மே 9ஆம் தேதி ஆக்கிரமிப்பு அகற்றப்படுகிறது என்கின்ற முடிவை திரும்ப பெற வேண்டும் என கோரிக்கை மனு வழங்கிவிட்டு கலைந்து சென்றனர். இதனால் கோவில்பட்டி வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் சுமார் 3 மணி நேரத்திற்கும் மேலாக பரபரப்பு நிலவியது.
இன்னைக்கு முயற்சி செய்தால் தொட்டவர்கள் காணாமல் போய்விடுவார்கள் என்று எச்சரிக்கிறேன். காணாம போயிருவீங்க. இந்த ஊருக்குள்ள உங்களை தட்டி கேட்கறதுக்கு ஆள் இல்லை நினைச்சீங்களா? பொதுமக்கள் தட்டி கேட்பாங்க.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே கழுகு மலையில் மலை உச்சியில் அமர்ந்து பள்ளி மாணவி 30 நிமிடங்கள் தொடர்ச்சியாக யோகாசனம் மற்றும் தியானம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. உலக மக்கள் அனைவரும் நன்மை பெற வேண்டியும் மழை பெய்ய வேண்டி வருண பகவானை வணங்கியும் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே கழுகு மலையில் மலை உச்சியில் அமர்ந்து 9 வயது பள்ளி மாணவி ரவினா என்பவர் 30 நிமிடங்கள் தொடர்ச்சியாக யோகாசனம் மற்றும் தியானம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சுவாமி விவேகானந்தா யோகா மற்றும் ஸ்கேட்டிங் கழகம் சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாணவி ரவினா கற்பகாசனம், தனுராசனம், ஏகபதா சிரசாசனம், கிருஷ்ணாசனம், சங்கராசனம், யோக நித்திரை என 20க்கும் மேற்பட்ட ஆசனங்களை தொடர்ச்சியாக 30 நிமிடங்கள் செய்தார். இதனை அடுத்து அங்குள்ள மலை குகையில் 15 நிமிடங்கள் பத்மாசனத்தில் தியானம் செய்தார். மழை வேண்டி வருண பகவானை வணங்கி யோகாசனம் மூலம் சாதனை நிகழ்ச்சி மேற்கொண்ட பள்ளி மாணவி ரவீனாவை பாராட்டி பரிசுகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் சுவாமி விவேகானந்தா யோகா மற்றும் ஸ்கேட்டிங் கழக நிறுவனர் சுரேஷ்குமார், கழுகுமலை தீயணைப்பு நிலைய அலுவலர் மலையாண்டி, டாக்டர் ராமராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நீட்டி கால் நீட்டிக்கோ. அடுத்து அப்படியே மிருட்சகாசனம், காலை மடக்கிக்கோ.
மடக்கி.
அப்ப எங்க பாரு.
என் பேர் ரம்யா. இது என்னுடைய பொண்ணு ரவீனா. இவ ஒரு வேர்ல்ட் ரெக்கார்டர். இது வரைக்கும் 8 வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறா. இது போக 11 விழிப்புணர்வு நிகழ்ச்சி வந்து பண்ணியிருக்கிறா.
கடமலைக்குண்டு விவேகானந்தர் மருத்துவமனை சார்பாக மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகாவுக்கு உட்பட்ட கடமலைக்குண்டு கிராமத்தில் செயல்பட்டு வரும் விவேகானந்தா மருத்துவமனையில் 12வது ஆண்டு இரத்த தான முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் கடமலைக்குண்டு பகுதியை சேர்ந்த 50க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர். தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மருத்துவர் அனுமந்தன் தலைமையில் இரத்த வங்கி மருத்துவ குழுவினர் இரத்த மாதிரிகளை சேகரித்தனர். முகாமில் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்த இளைஞர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. முகாமில் விவேகானந்தா சேவா டிரஸ்ட் நிர்வாகிகள் பிச்சை, மாரிசாமி, பழனி கணேஷ், கழுவன், கருப்பசாமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். முகாமிற்கான ஏற்பாடினை விவேகானந்தா மருத்துவமனை உரிமையாளர் தங்க வணங்கா முடி மற்றும் மருத்துவமனை பணியாளர்கள் செய்திருந்தனர். திண்டிவனம் பெலாக்குப்பம் ஸ்ரீ வரசக்தி விநாயகர் ஆலயத்தில் சித்திரை மாத சங்கடஹரா சதுர்த்தியை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் பெலாக்குப்பம் ஸ்ரீ வரசக்தி விநாயகர் ஆலயத்தில் சங்கடஹரா சதுர்த்தியை முன்னிட்டு பால், தயிர், மஞ்சள், சந்தனம், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு வகையான அபிஷேகங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ வரசக்தி விநாயகருக்கு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆராத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விருத்தாச்சலத்தில் மது போதையில் இளைஞர்கள் கோஷ்டி மோதல். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் செராமிக் தொழிற்பேட்டையில் அமைந்துள்ள காலி இடத்தில் நாச்சியார்பேட்டை பகுதியை சேர்ந்த அருண் மற்றும் MRK பகுதியை சேர்ந்த மணிகண்டன் மற்றும் அவரது நண்பர்கள் 4 பேர் ஒன்றாக மது அருந்தும் பொழுது மது போதை தலைக்கு ஏறியதும் தகராறு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இருசக்கர வாகனத்தின் மூலம் வீட்டிற்கு செல்லும் பொழுது தடுமாறி கீழே விழுந்து காயம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் காயமடைந்த அருண் விருத்தாச்சலம் மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சை பெற்ற பின் மீண்டும் தனது பகுதியான நாச்சியார்பேட்டை பகுதிக்கு சென்றுள்ளார். அப்பொழுது தனது நண்பர்களிடம் குடிபோதையில் ஏற்பட்ட தகராறு குறித்து கூறியதாக கூறப்படுகிறது. இதனால் நண்பர்கள் ஒன்றிணைந்து MRK நகர் பகுதியை சேர்ந்த மணிகண்டனை தேடும் பொழுது எதிர்பாராத விதமாக அப்பகுதிக்கு வந்த அப்பாவி இளைஞர் சவுந்தர் என்பவரை தாக்கிவிட்டு அந்த கும்பல் தப்பி ஓடியுள்ளது. இதனால் மூக்கு தலைப்பகுதியில் பலத்த காயம் அடைந்த சவுந்தர் விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. பாதிக்கப்பட்ட சவுந்தரின் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் தாக்குதல் நடத்தியவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி விருத்தாச்சலம் காவல் நிலையத்தில் குவிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து விருத்தாச்சலம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். சாலையோர கடைகளை அகற்றும் முடிவை திரும்ப பெற வேண்டும். கோவில்பட்டி கோட்டாட்சியர் அலுவலகம் முற்றுகை. உளுந்தூர்பேட்டை அருகே சொகுசு பேருந்து தலைகீழாக கவிழ்ந்து விபத்து. 15 பேருக்கும் மேற்பட்டோர் படுகாயம். மதுபோதையில் இளைஞர்கள் கோஷ்டி மோதல். அப்பாவி இளைஞர் மீது தாக்குதல். இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைத்தளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.